வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து. திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன். அன்பு இயல்பாகவே நம்மிடம் இருக்க வேண்டிய ஒன்றுதான் என்றாலும் இல்லாவிட்டாலும் தவறல்ல, உருவாக்கி கொள்ளலாம். தன்னிடம் பணம் இல்லை என்றால் கூட இல்லை என்பதை வெளிப்படுத்தும் மனிதர்கள் தன்னிடம் அன்பில்லை எனில் என்னிடம் கொஞ்சம் கூட அன்பே இல்லையா என சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? சொல்ல மாட்டார்கள். ஏனெனில் அன்பில்லாத நபர் எனில் வெட்கப்பட வேண்டிய, தவிர்க்கப்பட வேண்டிய நபர். மனிதன் என்றாலே அவன் அன்போடு இருக்க வேண்டிய ஒருவன். அனைவரிடமும் கொஞ்சமாவது அன்பிருக்கும். அளவிலும் காட்டும் முறையிலும் மாறுபாடு இருக்கும். உங்களிடம் இருக்கும் அன்பின் அளவை பொறுத்து விரிந்த அறிவும் சிறந்த ஞானமும் உருவாகி இருக்கும். ஆதலால் நம்மிடம் இருக்கும் அன்பின் அளவை பொறுத்து அதை உருவாக்கவோ பெருக்கவோ முயல வேண்டும். அன்பு செலுத்த ஒரே வழி பிறரையும் தன்னை போல் நேசிக்க வேண்டும். பிறர் துன்பத்தை நம் துன்பம் போல் பாவிக்க வேண்டும். பிறர் படும் துயரத்திற்கு ஓடி உதவ வேண்டும். நம்மால் முடிந்த அளவு பகிர்ந்து கொள்ள முன்வர வேண்டும். இப்போதெல்லாம் பிறரது துன்பத்தை வாட்ஸ்அப்பில் படம் பிடித்து பகிர்ந்து கொள்கிறார்கள். ஆனால் அதன் மூலம் ஏதாவது உதவிகளை பெற்றுக் கொடுத்தால் அதுவும் அன்பின் செயல்தான். அறிவின் உயர்ந்த நிலை மட்டும் ஞானமல்ல, அன்பின் விரிந்த நிலையும் அதுதான். ஞானத்தின் முதல் தகுதியே அன்புதான். அறிவு இரண்டாவதுதான். ஞானிகளின் மனதில் அன்பு நிறைந்திருக்கும், விரிந்திருக்கும். அவர்கள் ஒருவர் இருவர் என்றில்லாமல் உலக மக்களின் துயருக்கு வழி தேடுவார்கள். எல்லா மதங்களும் மகான்களும் அன்பைதான் பிரதானமாக கொண்டுள்ளன. நாமெல்லாம் இறைவனிடம் நமக்காக கேட்கும்போது பொன்னை கொடு, பொருளை கொடு என்று கேட்போம். அடுத்தவருக்காக கேட்கும்போது கடவுளே அவனுக்கு நல்ல புத்தி கொடு என்று கேட்போம். நமக்கு அப்படி கேட்க மாட்டோம் என்பது வேறு விஷயம். அன்பை யாருமே கேட்டிருக்க மாட்டோம். ஆனால் அன்பை கூட இறைவனிடம் கேட்டு பெறலாம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடி தனது அன்பை வெளிப்படுத்திய வள்ளலார், அப்பா, நான் வேண்டுவது கேட்டு அருள் புரிய வேண்டும், ஆறு உயிருக்கெல்லாம் நான் அன்பு செய்ய வேண்டும் என்று இறைவனிடம் அன்பை கேட்டிருக்கிறார். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி.